ஹாய்மா, இந்த வீடியோல என்ன பார்க்கலாம் அப்படின்னா, ஒரு அளவு பிளவுஸ்ல இருந்து எப்படி டேப் வச்சு அளவெடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் நம்ம இந்த பிளவுஸோட சைஸ் கண்டுபிடிக்கலாம். சைஸ் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, இந்த செஸ்ட் ரவுண்டு, ஓகேவா, மார்பு சுற்றளவை வந்து அளவெடுத்தோம்னா நம்மளுக்கு கிடைச்சிரும் பிளவுஸோட சைஸ். ஓகேவா? பேக் சைடு நான் அளவெடுக்கிறேன். எவ்வளவு வருது எனக்கு? பதினேழு வருது. ஓகேவா? இந்த இடத்துல கிளாத் வந்து மடங்கி இருக்கான்னு கண்டிப்பா செக் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா பிளவுஸை உள் சைடு திருப்பிட்டு நீங்க அளவெடுங்க. ஓகேவா? இந்த சைடு உள் சைடு திருப்பி எடுத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஈஸியா இருக்கும். ஓகேவா? இப்ப இதே பிளவுஸை அப்படி ஃப்ரண்ட் சைடு திருப்பிக்கிறேன். ஃப்ரண்ட் சைடு திருப்பிட்டு இந்த எண்டுல இருந்து இந்த எண்டு வரையும் என்ன அளவுங்கிறத நம்ம அளவு எடுத்துக்கலாம். எட்டு வருது. ஓகேவா? அதே மாதிரி சேம் இந்த எண்டுல இருந்து இந்த எண்டு வரையும் எட்டு. ஓகேவா? அப்ப ஃப்ரண்ட்ல எட்டு, இங்கிட்டு எட்டு, இங்கிட்டு எட்டு, எட்டு எட்டும் பதினாறு. சரியா? பேக்ல பதினேழு. பதினாறும் பதினேழையும் கூட்டினா எவ்வளவு வரும்? முப்பத்தி மூணு. ஓகேவா? இந்த பிளவுஸோட சைஸ் முப்பத்தி மூணு. ஆனா முப்பத்தி மூணு சைஸ் பிளவுஸ் வந்து கிடையாது, முப்பத்தி நாலு சைஸ் பிளவுஸ். ஓகேவா? இது வந்து முப்பத்தி நாலு சைஸ் பிளவுஸ் அப்படி வச்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்து இப்போ ஜஸ்ட் ரவுண்டு மார்பு சுற்றளவு வந்து நம்மளுக்கு எவ்வளோ ஓவராலா முப்பத்தி மூணு அப்படின்னு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ரெடிமேட் பிளவுஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா தான் நீங்க முப்பத்தி நாலு முப்பத்தி ரெண்டுன்னு சொல்லணும். சரியா? இப்ப இதெல்லாம் வந்து நீங்க முப்பத்தி மூணுன்னே எழுதிக்கலாம். சரியா? அப்ப எனக்கு வந்து முப்பத்தி நாலு சாரி முப்பத்தி மூணு வருது, நான் எழுதிக்கிட்டேன் மார்பு சுற்றளவு. நீங்க உங்க அளவு பிளவுஸ்ல என்ன அளவு வருதோ அதை நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்து இந்த பிளவுஸோட ஹைட்டு ஹைட் எப்படி கண்டுபிடிக்கிறது? ஷோல்டர்ல இருந்து, ஓகேவா, ஷோல்டர்ல இருந்து கீழே இந்த இடுப்பு சுற்றளவு வரையும் என்ன அளவோ அதுதான் ஹைட்டு. எவ்வளவு வருது எனக்கு? பன்னெண்டு வருது. சரியா? இந்த அளவு வந்து பன்னெண்டு வருது. அப்ப பிளவுஸோட உயரம் பன்னெண்டு. ஓகேவா? உங்களுக்கு என்ன அளவு வருதோ அதை நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து பின் கழுத்தோட உயரம். ஓகேவா? பின் கழுத்து உயரம் எவ்வளவு வைக்கணும்? ஷோல்டர்ல இருந்து இந்த அளவு வரையும் வைக்கணும். சரியா? இந்த அளவு வந்து எவ்வளவு வருது நம்மளுக்கு? இங்க வருது. ஓகேவா? இது ஒரு ஸ்கேல் வச்சுக்கிறேன். அப்படி எவ்வளவு எந்த இடம் வருது? ஆறரை வருது நம்மளுக்கு. ஓகேவா? இதுதான் வந்து கழுத்தோட இறக்கம். அப்ப பேக் பின் கழுத்து இறக்கம் ஆறரை இன்ச். ஓகேவா? அடுத்து ஆம்ஹோல் அளவு. ஓகேவா? ஆம்ஹோல் அளவு வந்து நீங்க எப்படி அளவு எடுக்கணும்னா, இந்த இடம் ஜாயிண்ட் ஆயிருக்கு பார்த்தீங்களா, இந்த இடத்துல இப்படி ஒரு ஸ்கேல் வச்சிருங்க. ஓகேவா? இப்படி ஸ்ட்ரைட்டா ஒரு ஸ்கேல் வச்சிருங்க. இப்போ இந்த ஷோல்டர்ல இருந்து டேப் வச்சு இப்படி அளவெடுத்து பாருங்க. ஓகேவா? இந்த ஸ்கேல் ஜாயிண்ட் ஆகுற இடம் தான் வந்து ஆம்ஹோல் இறக்கம் அஞ்சு இன்ச் வருது எனக்கு. ஓகேவா? மேக்சிமம் வந்து பிளவுஸோட ஆம்ஹோல் அளவு அஞ்சு, நாலு, நாலரை, அஞ்சு, அஞ்சரை, ஆறு, ஆறரை, அவ்வளவுதான் வரும். அதுக்கு மேல அதிகம் போகாது. ஓகேவா? இப்ப அஞ்சு வந்திருக்கு எனக்கு. அப்ப ஆம்ஹோல் உயரம் வந்து எனக்கு அஞ்சு இன்ச்சு. ஓகேவா? இப்ப ஆம்ஹோலோட உயரம் எடுத்தாச்சு. அடுத்து ஆம்ஹோல் சுற்றளவு. ஓகேவா? இதுதான் ஆம்ஹோலோட சுற்றளவு. ஆர் ஸ்லீவ்லயும் கை சுற்றளவு. ஓகேவா? இப்ப இந்த இடத்தையும் நீங்க அளவிடுங்க. ஓகேவா? ஷோல்டர்ல இருந்து இப்படி இந்த வளைவுக்கு ஏத்த மாதிரி டேப்பை இப்படி வளைச்சு எடுக்கணும். ஓகேவா? எவ்வளவு வருது? ஏழே முக்கால். அப்ப ஆம்கோல் சுற்றளவு வந்து ஏழே முக்கால். இதை வந்து இப்படி ஸ்ட்ரைட்டா எடுத்துடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமா டேப்பை வச்சு இந்த வளைவுக்கு ஏத்த மாதிரி. ஓகேவா? அப்படி வளைவுக்கு ஏத்த மாதிரி, இந்த வளைவுக்கு ஏத்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா டேப்பை நகர்த்திட்டு வந்தீங்கன்னா என்ன அளவு வருதோ அதுதான் ஆம்கோல் சுற்றளவு. ஓகேவா? அடுத்து வந்து நம்ம இப்ப இந்த இடத்துல வந்து கழுத்தோட அகலம் நீங்க கண்டுபிடிக்கலாம். அது என்ன ஆகும்னா கொஞ்சம் இப்படி விளக்கி காட்டும். அதனால இப்படி அளவு எடுக்க வேண்டாம். இப்படி கிளாத் அப்படி நாலா மடிச்சு போட்டுருங்க. மடிச்சு போட்டுட்டு ஓகேவா? இப்ப இந்த இடம் இருக்குல்ல, இந்த இடம் இருக்குல்ல பேக் நெக்கோட சென்டர் பாயிண்ட். ஓகேவா? இதுக்கு நேரா இதுக்கு நேரா ஒரு ஸ்கேல் வச்சுக்கலாம் அப்படி. ஓகேவா? அப்படி ஸ்கேல் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ இந்த எண்டு டு இந்த எண்டு வரையும் என்ன அளவுங்கிறத டேப்ல அளவு எடுத்துக்கோங்க. எவ்வளவு வருது நம்மளுக்கு? ஆஹ் ரெண்டரைக்கும் ஒரு கோடு கம்மியா இருக்கு. ஓகேவா? அப்ப ரெண்டரை இன்ச்சுன்னு வச்சுக்கோங்க. இது எல்லாமே ரெடி அளவு. இப்ப கழுத்தோட அகலம் ஓகேவா ரெண்டரை இன்ச் வச்சிருக்கேன். அடுத்து ஷோல்டரோட அளவு. ஓகேவா? இந்த ஷோல்டரோட அளவு இந்த இடத்துல இருந்து இந்த ஆம் ஹோல் ரவுண்ட் வருது பார்த்தீங்களா, ஸ்லீவ் ஜாயின் பண்ணியிருக்கோம், அது வரையும் அளவிடுங்க. எனக்கு ரெண்டுக்கும் ஒரு கோடு கம்மியா இருக்கு. ஓகேவா? ஆமா, ஓகே, ஒரு கோடு அளவு இங்க பாருங்க, இது வரையும் கம்மியா இருக்கு. நான் ஷோல்டரோட அளவு ரெண்டு இன்ச் வச்சுக்கிறேன்.
நான் என்ன அளவு எடுக்கிறேனோ அதை நீங்க வந்து நோட் பண்ணக்கூடாது. உங்க அளவு பிளவுஸ்ல என்ன அளவு இந்த இடத்துல அளவு எடுத்தா மூணு வந்ததுன்னா நீங்க மூணுன்னு நோட் பண்ணுங்க. சரியா? நான் வந்து என்ன பண்றேனோ அதே பண்ணக்கூடாது. இப்ப பேக் பீஸோட அளவு ஓவராலா முடிஞ்சிருச்சு. அடுத்து ஃப்ரண்ட் பீஸ். ஓகேவா? இப்ப ஃப்ரண்ட் பீஸ்ல என்னென்ன அளவு எடுக்கணும், ஷோல்டர் அளவும் இருக்கு, கழுத்தோட அகலமும் ஆல்ரெடி நம்ம நோட் பண்ணிட்டோம். ஆம்கோலோட இறக்கமும் கண்டுபிடிச்சாச்சு, ஆம்கோல் சுற்றளவு எல்லாமே கண்டுபிடிச்சாச்சு. ஓகேவா? இப்ப இந்த டாட்டோட இறக்கம், ஓகேவா, இந்த டாட்டோட இறக்கம் கண்டுபிடிக்கணும். அதுக்கு இந்த ஷோல்டர் இருக்குல்ல, இந்த ஷோல்டர்ல இருந்து, ஓகேவா, இந்த ஷோல்டர்ல இருந்து ரொம்ப இழுக்க வேண்டாம் கிளாத்தை, இப்படி எடுத்து பாருங்க. அப்படி இல்லை, அப்படி இப்படி எடுக்கும் போது வரலை அப்படின்னா என்ன பண்ணணும்னா இந்த டாட்டோட எண்டு, ஓகேவா, அந்த டாட்டோட இந்த சென்டர் டாட்டோட எண்டு வரையும் டேப்பை வைங்க. டேப்பும் கரெக்டா இருக்கணும், கிளாத்து வந்து சுருக்கம் இருக்கக்கூடாது. இந்த எண்டு வரையும் வச்சுட்டு டேப் அப்படி பிடிச்சிக்குங்க. பிடிச்சிட்டு அதுக்கு கீழே இப்படி வளைச்சு பார்த்தா எவ்வளவு வருது, பத்தரை இன்ச் வருது. ஓகேவா? இப்ப இது வந்து நேர் கட்டிங், கிராஸ் கட்டிங்னா ரொம்ப நீண்டு வரும், அதனால இழுக்க வேண்டாம். டாட் இறக்கம், ஓகேவா, பத்தரை இன்ச் எனக்கு. உங்களுக்கு என்ன அளவு வருது, பன்னெண்டு வந்ததுன்னா பன்னெண்டு வைங்க, பதினொன்றரை வந்ததுன்னா பதினொன்றரை வைங்க. ஓகேவா? இப்ப டாட்டோட இறக்கம் கண்டுபிடிச்சாச்சு. அடுத்து இந்த டாட்டோட அகலம், எந்த இடத்துல இந்த டாட் பிடிக்கணும் அப்படிங்கிறத நம்ம அளவெடுக்கணும். ஏன் அப்படின்னா இந்த அளவுலாம் தேவையானா கண்டிப்பா தேவை. இந்த டாட்டோட அகலத்தை பொறுத்து தான் இந்த கப் ஷேப் இருக்கு. இல்லை அப்படின்னா இந்த கப் ஷேப் கொஞ்சம் தள்ளி போயிடும். சரியா? இல்லைன்னா கொஞ்சம் க்ளோஸா வந்துடும். ஓகேவா? அதை எப்படி கண்டுபிடிக்கணும்னா இந்த கொக்கி பட்டி வி பட்டி.